Welcome Tamil stocks friends. July இருபத்தி ஆறு சனிக்கிழமை இந்த வீடியோவில் ஆதித்யா இன்ஃபோடெக் IPO பற்றி பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் Perfect Lucky Gold Star International Limited என்ற பெயரில் இருந்த இந்த நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் ஆதித்யா இன்ஃபோடெக் லிமிடெட் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. நிறுவனம் வந்து புதுடெல்லியை தலைமையிடமாக கொண்டு செயல்படுது. ரெண்டாயிரமாம் ஆண்டின் முற்பகுதியில் சிபி பிளஸ் அறிமுகம் செய்யப்பட்டது. இது இது இந்தியாவின் முன்னணி கண்காணிப்பு பிராண்டாக மாறியது. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பாதுகாப்பு அமைப்புகளை தயாரிப்பு தயாரிப்பதற்காக டிக்சன் டெக்னாலஜியுடன் கூட்டு முயற்சியில் ஈடுபட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் டிக்சன் டெக்னாலஜி பங்குகளை கையகப்படுத்தியதன் மூலம் Aditya Infotech limited Dixon technology துணை நிறுவனமாக மாற்றியது. ஆதித்யா இன்ஃபோடெக் தயாரிப்புகளை பார்ப்போம். C C T V cameras, network videos recorders, digital video recorders, pan tilt zoom cameras போன்றவை. இந்த பொருட்களின் மூலமாக ரெவென்யூ வருவாயில் எழுபத்தொம்போது சதவீதம் பங்களிப்பை செய்து. தேவையில் ஏற்படும் மாற்றங்கள், அதாவது கண்காணிப்பு கேமராக்களில் நுகர்வோர்களின் விருப்பத்திற்கு ஏ விருப்பத்தில் ஏற்படும் மாற்றங்களும் இவங்களோட நிறுவனத்தோட நிதிநிலை, பணப்புழக்கம் ஆகியவற்றில் பாதகமான விளைவை ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நிதிநிலை அறிக்கை பார்க்கலாம். இந்த ஆண்டு இந்த ஆண்டு வருவாய் வந்து பன்னெண்டு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. மேலும் வரிக்கு பிந்திய லாபம் பிஏடி ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் இரநூத்தி அஞ்சு அஞ்சு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. பங்கு வெளியீட்டு விவரம் பார்ப்போம். மொத்தம் வந்து ஆயிரத்தி முந்நூறு கோடி மதிப்பிலான நிதியை திரட்டுறதுக்கு இவங்க பங்கு வெளியிடுறாங்க. ஐநூறு கோடி மதிப்பிலான எழுபத்தி நாலு கோடி பங்குகளின் புதிய வெளியீடு ஃப்ரெஷ் இஷ்யூ மற்றும் எண்ணூறு கோடி மதிப்பிலான ஒன்று புள்ளி பத்தொம்போது கோடி ஓஎஃப்எஸ் ஆஃபர் ஃபார் சேல் வழியாக விற்பனை செய்கிற செய்ய போகிறாங்க. இந்த நிதியை வச்சு நிறுவனம் வந்து முன்கூட்டியே நிறுவனத்தில் உள்ள கடன்களை செலுத்துவதற்காகவும் பொது நிறுவன நோக்கங்களுக்காகவும் பயன்படுத்த போகிறதா சொல்கிறாங்க. இப்போ வந்து மொத்தம் ஆயிரத்தி முந்நூறு கோடியில் வந்து இந்த மாதிரி ஐநூறு கோடி வந்து மதிப்புள்ள பங்குகள் வந்து புதிய வெளியீடாக இருக்குது. எண்ணூறு கோடி மதிப்புள்ள பங்கு இது ஓ ஓஎஃப்எஸ்ஸாக இருக்குது, ஆஃபர் ஃபார் சேலாக இருக்குது. பங்கு ஒதுக்கீடு விவரம் பார்க்கலாம். எழுபத்தஞ்சு சதவீதம் கியூஐபி குவாலிஃபைடு இன்ஸ்டிடியூஷனல் பையர்ஸ் தகுதி வாய்ந்த நிறுவன வாங்குபவர்களுக்கு கொடுக்குறாங்க. பதினஞ்சு சதவீதம் என்ஐஐ நான் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் நிறுவனம் அல்லாத முதலீட்டாளர்களுக்கு ஒதுக்குறாங்க. பத்து சதவீதம் ரீட்டைல் இன்வெஸ்டர் சில்லறை வியாபாரிகளுக்காக வழங்குறாங்க. ப்ரைஸ் பேண்டு பார்க்கலாம். விலை விவரம். ஒரு பங்கின் விலை அறநூற்றி நாற்பது ரூபாயிலிருந்து அறநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு. IPO சப்ஸ்கிரிப்ஷன் விண்ணப்பிக்க ஜூலை இருபத்தி ஒம்பது, ஜூலை முப்பது, ஜூலை முப்பத்தி ஒன்று மூன்று நாட்கள் நடைபெறுது. ஒதுக்கீடு விவரம் வந்து ஆகஸ்ட் ஒன்று அன்று உறுதி செய்யப்படுது. ஐபிஓவில் கிடைக்காதவர்களுக்கு ஆகஸ்ட் நாலு அன்று வங்கி கணக்கில் பணம் திரு திருப்பி செலுத்தப்படும். ஐபிஓவில் கிடைத்தவர்களுக்கு ஆகஸ்ட் நாலு அன்று டிமேட் அக்கௌண்டில் வரவு வைக்கப்படும். ஆகஸ்ட் அஞ்சு அன்று செவ்வாய்க்கிழமை என்எஸ்இ மற்றும் பிஎஸ்சியில் பட்டியலிடப்படுகிறது. இந்த தேதியில் மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது நிறுவனத்தோட முடிவு. ஆகஸ்ட் அஞ்சு பங்கை விற்கவும் செய்யலாம், வாங்கவும் செய்யலாம்.
ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் ரெண்டு லட்சம் ரூபாய் வரை விண்ணப்பிக்கலாம். ஒரு லாட்டில் வந்து இருபத்தி ரெண்டு பங்குகள் இருக்குது. ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் பதிமூணு லாட் வரை விண்ணப்பிக்கலாம். ஒரு லாட்டு விலை இருபத்தி ரெண்டு பங்குகள் அறுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா ரூபாய்னு வச்சா பதினாலாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ரூபா வருது. பதிமூணு லாட்டு விலை வந்து பதிமூணு இன்ட்டு பதினாலாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரத்தி ஐம்பது ரூபா வருது. பங்குகளோட மொத்த எண்ணிக்கை இரநூத்தி எண்பத்தாறு பங்குகள் வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். அதிகபட்சமாக ஒரு லாட்லேருந்து பதிமூணு லாட் வரைக்கும் விண்ணப்பிக்கலாம் ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர். ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் வந்து நிறுவனம் நல்ல லாபத்தில் தான் இருக்குது. ஆனால் வந்து கிரே மார்க்கெட் ப்ரீமியம் வந்து இருபத்தி மூணு ரூபாயாக இருக்குது. லிஸ்டிங் கெயின் வந்து திங்கள் வரும் செவ்வாய் திங்களில் நம்ம பார்த்துக்கிட்டு கிரே மார்க்கெட் ப்ரீமியம் அதிகமாக தான் பார்த்துக்கிட்டு இதுக்கு விண்ணப்பிக்கிறது சிறப்பாக இருக்கும்னு என்னோட கருத்து. ஜூலை இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை முடிஞ்ச மார்க்கெட் அப்டேட் பார்க்கலாம். சென்செக்ஸ் எழுநூற்றி இருபத்தோரு புள்ளி இறங்கி எண்பத்தோராயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூணில் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி இரநூத்தி இருபத்தஞ்சு புள்ளி குறைஞ்சு இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஏழில் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி பேங்கு ஐநூற்றி முப்பத்தி ஏழு புள்ளி இறங்கி ஐம்பத்தாறாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டில் க்ளோஸ் ஆயிருக்கு. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது கோடிக்கு விற்றுருக்குறாங்க. உள்நாட்டு முதலீட்டாளர்கள் ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தெட்டு கோடிக்கு வாங்கியிருக்கிறாங்க. சிங்கப்பூரில் ட்ரேட் ஆகிற நம்மளோட கிஃப்ட் நிஃப்டி பதி பதினேழு புள்ளி மைனஸில் இருக்குது. இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தஞ்சாயிருக்கு வர்த்தகமாகுது. இது வந்து திங்கக்கிழமை மார்க்கெட்டு ஸ்லைடு நெகட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் அமெரிக்க டாலருக்கான இந்திய ரூபாயோட மதிப்பு பதினோரு பதினோரு பைசா விழுந்து எண்பத்தாறாயிரத்தி ஐம்பத் எம் எண்பத்தாறு ரூபா ஐம்பத்தி ரெண்டு பைசாவாக இருக்குது. கோல்டு வந்து பத்து பத்து gram M C X gold twenty four carat pure gold தொள்ளாயிரத்தி இருபது ரூபா இறங்கி கிட்டத்தட்ட ஒரு சதவீதம் இறங்கி தொண்ணூத்தேழாயிரத்தி எண்ணூற்றி ஆறில் க்ளோஸ் ஆகிருக்கு. சில்வர் வந்து ஒரு கிலோ எழுபத்தெட்டு புள்ளி அதிகரித்து ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி நூற்றி முப்பதில் க்ளோஸ் ஆகிருக்கு, வர்த்தகமாயிட்டிருக்கு. இது வந்து பியூர் சில்வரு ட்ரிபிள் நைன். அப்புறம் வந்து இருபத்தாறாந்தேதி ஜூலை இன்றைக்கி ரிசல்ட் அறிவிக்கக்கூடிய சில நிறுவனங்களை பார்க்கலாம். முதலாம் காலாண்டு முடிவுகளை கோடாக் மஹிந்திரா முதலாம் காலாண்டு முடிவுகள் இந்த இன்னைக்கு அறிவிக்கிறாங்க. அப்புறம் பாலகிருஷ்ணா இண்டஸ்ட்ரீஸ் இருபத்தாறு ஜூலை சனிக்கிழமை குவார்டர்லி ரிசல்ட் அறிவிக்கிறாங்க, டிவிடெண்டு அறிவிக்கிறாங்க. வேர்ல்பூலு குவார்டர்லி ரிசல்ட் அறிவிக்கிறாங்க, முதலாம் காலாண்டு முடிவுகள் சனிக்கிழமை இன்னைக்கு. சிடிஎஸ்எல் குவார்டர்லி ரிசல்ட் அறிவிக்கிறாங்க இருபத்தாறாம் தேதி ஜூலை சனிக்கிழமை இன்னைக்கு. ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க் ஜூலை இருபத்தாறு சனிக்கிழமை குவார்டர்லி ரிசல்ட் அறிவிக்கிறாங்க, முதலாம் காலாண்டு முடிவுகள். தமிழ் ஸ்டாக் சேனலுக்கு ஆதரவளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிக்க மிக்க நன்றி.